அப்ப விஜயகாந்த் அவருக்கு தான் இது நடந்துச்சு, இப்ப விஜய் அவருக்கும் இதுதான் நடந்துச்சா? தவெகவோட கட்டிடம் தரைமட்டமாக்கப்பட்டுச்சா? என்னாச்சு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நடிகர் விஜய் அவருக்கு கொடுக்கப்படுற நெருக்கடியும் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். கேப்டன் விஜயகாந்த் அவரு தன்னுடைய அப்பா அம்மா நினைவாக ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபத்தை கட்டியிருந்தாரு. ஆக்கிரமிப்பு பகுதியில கட்டப்பட்டதா சொல்லி அதுல பாதியை வந்து இடிச்சு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர் வந்து அரசியல்ல இறங்க போவதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாரு. எல்லாருக்குமே அது வந்து நினைவு இருந்துச்சு. அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவருக்கும் இப்ப நடந்திருக்குங்க. தமிழக வெற்றி கழகத்தோட இளைஞரணி அலுவலகம் திருவள்ளூர் மாவட்டம் பத்தியால்பேட்டையில இருக்குங்க. இந்த கட்டிடம் ஆக்கிரமிப்பு பகுதியில கட்டப்பட்டு இருக்கிறதா சொல்லி நேற்று போலீசார் உதவியோட அதிகாரிகள் இடித்து தரைமட்டமாக்கி இருக்காங்களாம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா விஜய் அவர் மும்மொழி கொள்கையை எதிர்த்து கருத்து தெரிவித்திருக்கும் சமயத்துல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவரு விஜய் அவர் அவருக்குன்னு சொந்தமா CBSE பள்ளியை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பிரச்சனையை பயங்கரமா கிளப்பி விட்டுருக்காரு. அதே நாள்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் பண்றதை பார்க்கும்போது விஜய் அவருக்கு இவங்கெல்லாம் நெருக்கடி கொடுக்கறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளையும் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இப்ப சமீபத்துல கொஞ்ச நாளாவே இவர் அரசியலுக்குள்ள வர ஆரம்பிச்சதுல இருந்தே இவரோட தனிப்பட்ட விஷயங்கள், இவரை பத்தி தேவையில்லாத வதந்திகள், தேவையில்லாத கிசுகிசுக்கள், இவர் பேசுற விஷயங்களை வந்து நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா ட்ரோல் பண்ணி பயங்கரமா தாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே அவர் எப்ப பதிலடி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டே தான் இருக்காங்க. சமீபத்துல தான் சீமான் அவர் பேசின ஒரு சில விஷயங்களுக்கு விஜய் அவருடைய தரப்புல இருந்து ஒரு சரியான பதிலடியை கொடுத்திருந்தாங்க. இப்ப மறுபடியும் அவரை வந்து ரொம்பவே நெருக்கடி கொடுத்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா அரசியல் வேலைகள்ல எல்லாருமே இப்ப தீவிரமா களத்துல இறங்கிட்டாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம உள்ளத்தில் உள்ளபடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.